diabetes சர்ஜரி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து உலகத்துலேருந்து இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தான் இப்போ கேள்வியே. சர்க்கரை வியாதி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு diabetes இருக்க ஒரு குரூப் இருப்பாங்க. உடல் நார்மலாக இருப்பாங்க, லீனாக இருப்பாங்க, இல்லை ஒரு கொஞ்சமாக மினிமலாக ஒரு ஓவர் வெயிட் இருக்கிற ஒரு டயபெட்டிக் குரூப். ஸோ 23க்கு மேலே ஒருத்தங்களுக்கு பிஎம்ஐ குறியீடு இருக்குது அப்படின்னா அவங்கள நம்ம ஓவர் வெயிட் கேட்டகரியில் வச்சுக்கிறோம். அதாவது உடல் வெயிட் அதிகமாக இருக்குது அந்த கேட்டகரி, அவங்கள உடல் பருமன்னு சொல்ல மாட்டோம். அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு கால் பிளாடர் அறுவை சிகிச்சை, பித்தப்பை அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க, சின்ன ஹோல்ஸ் போட்டு ஒரு ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, லேப்ரோஸ்கோப்பியாக ரிமூவ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு சின்ன நுண்துளை ப்ரொசீஜர் அறுவை சிகிச்சை மூலம் சர்க்கரை வியாதியை முழுமையாக நம்மளால் குணப்படுத்த முடியும் அப்படின்றது தான் வந்து ஒரு உண்மை. அதை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். நான் டாக்டர் பெருங்கோ, உடல் பருமன் அறுவை சிகிச்சை மற்றும் குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர். சர்க்கரை வியாதிக்கு சர்ஜரியா, ஒரு ஆச்சரியமான ஒரு டாபிக் பற்றி நம்ம பேச போகிறோம் இன்னைக்கு. என்னடா என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உண்மையிலேயே ஒரு சின்ன நுண்துளை ப்ரொசீஜர் அறுவை சிகிச்சை மூலம் சர்க்கரை வியாதியை முழுமையாக நம்மளால் குணப்படுத்த முடியும் அப்படின்றது தான் வந்து ஒரு உண்மை, ஒரு கான்செப்ட், ஒரு சயின்ஸ், இப்போ இவால்வ் ஆயிருக்கிற சயின்ஸ். அதை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். உடல் பருமனாக இருக்கிற பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் அறுவை சிகிச்சை 1950லேருந்து ஒரு வகையான உடல் பருமனுக்கான அறுவை சிகிச்சை செய்து அவங்க உடல் பருமனை குறைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வெயிட் குறைக்கிறதுக்கான ஒரு சர்ஜரி நடந்துட்டு இருந்துச்சு. 2000க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இந்த உடல் பருமனுக்கான பேஷண்ட்ஸ் வந்து அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த பேஷண்ட்ஸை ஃபாலோ பண்ணும்போது பார்த்தா அவங்களுக்கு சர்க்கரை வியாதியின் அளவு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் வெயிட் குறையறதுக்கு முன்னாடியே சுகர் நார்மலைஸ் ஆகிடுது. அவங்களுடைய சுகர்லாம் கண்ட்ரோலுக்கு வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்து தான் ஒரு கைட்லைன்ஸ், அதாவது சர்க்கரை வியாதிக்கு ஒரு சர்ஜரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி உலக நாடுகளில் அனைத்திலுமிருந்தும் வந்து முக்கியமாக diabetes நிறையா இருக்க countries, India, China, America, UK, இந்த மாதிரி உலகத்தில் ஒரு diabetes நிறையா இருக்க கண்ட்ரி, பிரேசில், இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்து எல்லாமே வந்து அவங்க ஜாயின் பண்ணி ஒரு மீட்டிங் போட்டு diabetes சர்ஜரி சம்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்சென்சஸ். அந்த சம்மிட்டில் 1 2 3 நிறைய நடந்தது. அதாவது செகண்ட் சம்மிட்க்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னா metabolic surgery or diabetes surgery நம்ம காமனாக சொல்கிறோம். அதை metabolic surgery is included in the treatment algorithm for type 2 diabetes. அதாவது டைப் 2 diabetes தான் நம்ம காமனாக பார்க்கக்கூடிய ஒரு சர்க்கரை வியாதின்னு சொல்லுது. டைப் 1ன்றது மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்ஸ்க்கு பிறப்புலேருந்தே இருக்கும். டைப் 1னா இன்சுலினை கண்டிப்பாக சுரக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேஷண்ட்ஸ்க்கு நம்ம இன்சுலின் எக்ஸ்டர்னலாக கொடுத்தாகணும், வெளியிலேருந்து கொடுத்து தான் ஆகணும். டைப் 2 diabetes பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்சுலின் லெவல் பல்வேறு காரணங்களால் குறைஞ்சி போயிடும். அதாவது உடம்புல சுரக்கக்கூடிய இன்சுலினோடைய அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு ஃபேஸில் இருக்கும். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம மெடிக்கலாக நம்ம மேனேஜ் பண்ணுவோம். போக போக தேவைப்பட்டால் எக்ஸ்டர்னலாக நம்ம இன்சுலின் கொடுப்போம். இதுதான் டைப் 2 diabetes. இதுதான் காமன். உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைப் 2 diabetes தான் காமன். இந்த மாதிரி ஒரு டைப் 2 diabetes இருக்க பேஷண்ட்க்கு diabetes சர்ஜரி ஆர் மெட்டபாலிக் சர்ஜரின்ற கான்செப்டை நம்ம அவங்களுக்கு செயல்படுத்தலாம், அந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக நாடுகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு சம்மிட், ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு காங்கிரஸ் மூலமாக ஒரு அறிக்கை 2016 வெளியிட்டாங்க இந்த மெட்டபாலிக் சர்ஜரியை இன்க்ளூட் பண்ணுறதை பற்றி. ஸோ அன்றிலிருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சயின்டிஃபிக்காக diabetes சர்ஜரி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து உலகத்துலேருந்து இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தான் இப்போ கேள்வியே. எதுக்காக இன்னைக்கு நான் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா 2016லேருந்து இன்று நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 8 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் மருத்துவர் துறையிலும் சரி மக்களிடமும் சரி இந்த டயபெட்டிஸ்க்கு ஒரு சர்ஜரி இருக்குது, ஒரு அறுவை சிகிச்சை மூலம் இந்த நோயிலிருந்து முழுமையாக நம்மளால் பலன் பெற முடியும் அப்படின்றது வந்து பலருக்கு தெரியாது. விழிப்புணர்வு வேணும். யாருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யாருக்கு இருக்காதுன்றதுக்கு சயின்டிஃபிக்காக சில கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ சர்க்கரை வியாதி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு diabetes இருக்க ஒரு குரூப் இருப்பாங்க. உடல் நார்மலாக இருப்பாங்க, லீனாக இருப்பாங்க, இல்லை ஒரு கொஞ்சமாக மினிமலாக ஒரு ஓவர் வெயிட் இருக்கிற ஒரு டயபெட்டிக் குரூப். ஸோ லீன் டயபெட்டிக்னு வச்சுக்கலாம், ஓவர் வெயிட் ஒபீஸ் டயபெட்டிக்னு ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா லீன் டயபெட்டிக்ஸ்க்கு இன்னும் கைட்லைன் ஃப்ரேம் பண்ணல. But over weight obese diabetic இருக்காங்க இல்லையா, ஓவர் வெயிட்னா அவங்களோட நார்மல் உடல் வெயிட்லேருந்து அதிகமாக இருக்கவங்க, ஒரு 5-10 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்காங்க அப்படின்னா நம்ம அதை ஓவர் வெயிட் கேட்டகரியில் வச்சுப்போம். உடல் பருமன் அப்படின்னா ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, ஒரு கால்குலேஷன் இருக்குது. பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு BMI அப்படின்ற ஒரு குறியீடு மூலமாக யார் நார்மல் வெயிட், யார் ஓவர் வெயிட் இருக்காங்க, யார் ஒபீஸாக இருக்காங்க அப்படின்னு நம்ம கிளாஸிஃபை பண்ணுவோம். ஸோ அந்த BMI குறியீட்டில் நார்மல் BMI ஆவரேஜாக ஏஷியா ஆர் இந்தியாவில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 18.5லேருந்து 23 தான் இருக்கணும். ஸோ 23க்கு மேலே ஒருத்தவங்களுக்கு BMI குறியீடு இருக்குது அப்படின்னா அவங்கள நம்ம ஓவர் வெயிட் கேட்டகரியில் வச்சுக்கிறோம். அதாவது உடல் வெயிட் அதிகமாக இருக்குது அந்த கேட்டகரி தான், அவங்கள உடல் பருமன்னு சொல்ல மாட்டோம். அதுவே 25க்கு மேலே போயிடுச்சுன்னா ஒபிசிட்டின்னு சொல்லணும் அப்படின்றது தான் ஏஷியா பசிபிக் கைட்லைன்ஸ். 25க்கு மேலே ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா அவங்கள ஒபிசிட்டி கேட்டகரியில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒபீஸாக இருக்கவங்க சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவர்களுக்காக இந்த சர்ஜரி யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு சில கைட்லைன்ஸ் மூலமாக நம்ம அவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அவங்க தான் மோஸ்ட் பெனிஃபிட்டட் பீப்புள். வெயிட் அதிகமாக இருக்கவங்க ஒரு சராசரியாக ஒரு 70 கிலோ எடுக்க வேண்டிய இடத்துல அவங்க வெயிட் 100 கிலோ இருக்குது, சர்க்கரை வியாதினால அவதிப்பட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரே ப்ரொசீஜர் மூலம் இந்த சர்க்கரை வியாதியை கம்ப்ளீட்டாக குணப்படுத்திட முடியும். இந்த வெயிட்டையும் நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துட முடியும். இந்த கான்செப்ட் வந்து லீன் டயபெட்டிக்ஸ்க்கு இன்னும் ஸ்டடி ஃபேஸில் தான் இருக்குது. அதாவது பல்வேறு வகையான ஆராய்ச்சிகள் இன்னும் நடந்துட்டு இருக்கு. அந்த ஆராய்ச்சிகளின் முடிவில் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக லீனாக இருக்கவங்க இல்லை நார்மல் வெயிட்டில் இருக்கிற சர்க்கரை வியாதி பேஷண்ட்ஸ்க்கும் நம்மளால் வந்து ஃப்யூச்சரில் ஒரு மெட்டபாலிக் சர்ஜரி அதுக்கான ஒரு கைட்லைன்ஸ் வந்துடும். இந்த சர்ஜரி அப்படின்னா உடனே பயந்துட வேண்டாம். மெட்டபாலிக் சர்ஜரின்றது வந்து ஒரு கீ ஹோல் ப்ரொசீஜர், அதாவது நுண்துளை ப்ரொசீஜர் தான். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ரிலேட்டிவ் சர்க்கிள்லையும் பார்த்தீங்கன்னா அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு கால் பிளாடர் அறுவை சிகிச்சை, பித்தப்பை அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க, சின்ன ஹோல்ஸ் போட்டு ஒரு ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, லேப்ரோஸ்கோப்பியாக ரிமூவ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைனா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஹெர்னியா ஆப்ரேஷனோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு பண்ணக்கூடிய சின்ன ஆப்ரேஷனில் எப்படி கம்ஃபர்டபுளாக பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு பண்ணக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை தான், ஒரு ப்ரொசீஜர் தான் இந்த மெட்டபாலிக் சர்ஜரின்றது. எதனால் இந்த கான்செப்ட் வந்துச்சு, எங்கேருந்து திடீர்னு இந்த மெட்டபாலிக் சர்ஜரி கான்செப்ட் வந்துச்சு? ட்ரீட்மெண்ட் ஆஃப் டயபெட்டிஸில் பார்த்தீங்கன்னா 100 வருடம் முன்னாடி இன்சுலின் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாத்திரைகள் தான் அதுக்கு இருந்துட்டு இருந்துச்சு. 1921 இன்சுலின் அவங்க வந்து இதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒரு ரேடிக்கலான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக, புதுசாக புதுமையான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்துச்சு. சர்க்கரை வியாதியோட அப்ரோச்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் அப்ரோச்சில் இன்சுலின் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு நியூ டைமென்ஷன் கிடச்சிது. நிறைய பேஷண்ட்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது, நிறைய பேஷண்ட்ஸோட லைஃப்பை சேவ் பண்ண முடிஞ்சுது. சிந்தசைஸ் பண்ணி நம்ம அதை இன்ஜெக்ஷனாக கொடுக்குற ஒரு ஸ்டேஜ் வரும்போது தான் அதுக்கான பலன் அனுபவிச்சோம். அதே இப்போ ஒரு செஞ்சுரிக்கு அப்புறம் இன்னொரு டைமென்ஷன், நியூவர் டைமென்ஷன் இந்த ஃபீல்டில் அப்படின்னு பார்த்தா இந்த மெட்டபாலிக் சர்ஜரி தான். இந்த சர்ஜரிக்கான முக்கியமான பாயிண்ட் இது எதனால் இது வேலை செய்யுது அப்படின்னா ஹார்மோனல் மேனிப்புலேஷன். நம்மளுடைய உடலில் சிறு குடல்லேருந்து சில ஹார்மோன்ஸ் இயற்கையாகவே நமக்கு சுரக்கிறது தான். இப்போ நார்மலாக எல்லாருக்கும் சுரக்கிற ஹார்மோன்ஸ் தான். அந்த ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக சுரக்கிற மாதிரி இந்த ப்ரொசீஜர் நம்ம பண்ணுறோம். அந்த ஹார்மோன்ஸ் நிறையா சுரக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு உங்களுடைய வெயிட்டையும் உங்களுடைய சர்க்கரையின் அளவையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு இஃபெக்டை கொடுக்குது உடம்புல. உடல் பருமனாக இருக்கிற டயபெட்டிக் பேஷண்ட்க்கு ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று என்னென்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் என்னென்னா உங்கள் உடம்புல இன்சுலின் சுரக்கும், உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையும் இருக்கும், ஆனால் ரெண்டும் சேர்ந்து செல்லுக்கு போயிடணும். பிளட் சர்க்குலேஷன்லேயே இருந்துட்டு இருந்தால் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சுகரினோட அளவு அதிகமாக தான் காட்டும். ஸோ இன்சுலினும் சுகரும் சுகர் மாலிகுலும் சேர்ந்து ஒரு பிளட்லேருந்து கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னா பிளட்டில் சுகர் லெவல் கம்மியாக இருக்கும். டிஷ்யூக்குள்ளே போயிடுச்சுன்னா டிஷ்யூக்குள்ளே போகாமல் ஒரு தடுப்பு மாதிரி இருக்கும், அதுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த ஒபிசிட்டி, இந்த ஓவர் வெயிட் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வரும்போது உடனடியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க ஒரு pre diabetic stage, diabetes stage, early diabetes, இல்லைனா ரொம்ப நாள் நாள்பட்ட diabetes, அந்த மாதிரி வேறு வேறு கேட்டகரியில் நம்ம அவங்கள பார்க்க முடியும். அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸ் ஒன்று இருக்கும். அது எதனால் வருது அப்படின்னா சிறுகுடலில் வர ஒரு ஹார்மோன், அதாவது நம்ம சாப்பிட உடனே ஸ்டொமக் தாண்டி சிறுகுடலில் இரைப்பையை தாண்டி சிறுகுடலோட முதல் பகுதிக்கு போகும்போது அங்கேருந்து சுரக்கக்கூடிய சில ஹார்மோன்ஸ் வந்து இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணிடுது, உருவாக்கிடுது. கீழே அதை தாண்டி திரும்ப ஆகாரம் சிறுகுடலோட கடைசி பகுதிக்கு போகும்போது தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இவங்களுக்கு தேவையான நல்ல ஹார்மோன்ஸ் சுரக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த ப்ரொசீஜர் மூலமாக ரெண்டு விஷயங்கள் செய்கிறோம். ஒன்று என்னென்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை உருவாக்கக்கூடிய ஹார்மோன்ஸை வந்து குறைச்சிடுறோம் ஆர் தடுத்துடுறோம். ரெண்டாவது, இன்சுலின் கூட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய இந்த இன்டெஸ்டைனல் ஹார்மோன்ஸ். இன்டெஸ்டைனல் ஹார்மோன்ஸ்னால் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு நம்ம சயின்டிஃபிக்காக சொல்கிறோம் எங்களுடைய மெடிக்கல் டேர்ம்ஸில். கெமிக்கல் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா GLP-1 அப்படின்னு சொல்லுவோம். மெயினான ஹார்மோன்னா அந்த GLP-1. இது வந்து சில சர்க்கரை வியாதிகாரங்களுக்கே வந்து இன்ஜெக்ஷன்ஸாக அவைலபிளாக இருக்குது. GLP-1 கொடுத்து அவங்க சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சில டாக்டர்ஸ்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த GLP-1 hormones, அதாவது இன்க்ரீடியன்ஸ்ன்றது உடம்புலேயே அதிகமாக சுரக்கிற மாதிரி ஒரு ஸ்டிமுலேஷன், ஒரு தூண்டுதல் கிரியேட் பண்ணுறோம். ஸோ ரெண்டு விஷயங்கள் ஒரே ப்ரொசீஜரில் கீ ஹோல் மூலமாக செய்கிறோம். இது ரெண்டும் நம்ம செயல்படுத்தும் போது எப்படா சர்க்கரை வியாதி சரியாகும், இதை நான் பண்ணிட்டேன் அப்படின்னா, ரிசல்ட்ஸ் ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது, ப்ராக்டிக்கலாக நாங்கள் என்ன பார்க்குறோம் பேஷண்ட்ஸ்க்கு இந்த சர்ஜரி பண்ணும்போதுனா, டே 1 இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணுறோன்னா அடுத்த நாள்லேருந்தே அவங்களுடைய சுகர்ஸ் வந்து கண்ட்ரோலில் வந்துடுது. அதாவது majority of the patient, 99.9% of பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள்லேருந்தே சுகர்ஸ் கண்ட்ரோலில் வந்துடும் டே 1. ஸோ நீங்கள் வரும்போது ரொம்ப ஸ்வீட்டான பர்சனாக எங்ககிட்ட வருவீங்க. நாங்கள் ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறோன்னா நீங்கள் போகும்போது உங்களுடைய ஸ்வீட்னஸை நீங்கள் இழந்துட்டு போகிற மாதிரி தான் கணக்கு இது. நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணும்போதே உங்களுடைய சர்க்கரை நோய்க்கு தேவையான மருந்துகளை நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம், எங்ககிட்ட ஒப்படைத்து விட்டு போகலாம் அப்படின்ற ஒரு ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் இது. எல்லாருக்கும் இந்த ரிசல்ட் வருமா அப்படின்னா, பேஸ் லைனாக எவ்வளோ இன்சுலின் உங்களுக்கு சுரக்குது, உங்களுடைய பாடி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது, இதெல்லாம் எவ்வளோ வருஷமாக நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கீங்க, இப்போ உங்களுடைய ஏஜ் என்ன, இப்போ என்ன மருந்துகள் எடுத்துக்கிறீங்க, what is your lifestyle, இது எல்லாத்தையும் நம்ம சார்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஸ்கோரிங் போடுவோம், ஒரு சில பரிசோதனைகள்லாம் செய்வோம், டெஸ்ட்லாம். மோஸ்ட் ஆஃப் தெம் நான் சொன்ன மாதிரி மோர் தென் 90% ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இது நல்லா சூப்பராக வேலை செய்யும் இந்த ப்ரொசீஜர். எஸ்பெஷலி ஒபீஸ் டயபெட்டிக். நம்ம இந்தியாவில் ஒருத்தவங்களுக்கு ஒபீஸ் அப்படின்னு எப்போ சொல்லுவோம்னா, அவங்களுக்கு BMI அளவு 27.5க்கு மேலே இருக்குது அப்படின்னா அது ஒரு க்ரைட்டீரியா இருக்குது, ஒபிசிட்டின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ரீசன்ட் க்ரைட்டீரியா 25 கட் ஆஃப்க்கு அவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க, குறைக்கிறதுக்கு பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா நமக்கு அந்த கிளாஸ்க்கு மேலே போகும்போதே அந்த வியாதியினுடைய தாக்கம், அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. யூஎஸ்லேயோ யூகேலேயோ இருக்க ஒரு பேஷண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வெயிட்டோடு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து 30க்கு மேலே போனால் தான் ஒபிசிட்டின்னு சொல்கிறாங்க. BMI 30க்கு மேலே போனால் தான் அவங்க ஒபிஸ்ன்னு அவங்க கன்சிடர். அது வரைக்கும் அவங்க ஓவர் வெயிட் தான். நம்ம ஏன்டா குறைச்சி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நம்ம 25 குறியீட்டுக்கு மேலே, அந்த BMI குறியீட்டுக்கு மேலே, இல்லை 27.5 இப்போ இருக்க கட் ஆஃப்னா அதுக்கு மேலே இருக்கும்போதே நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபேட்லேருந்து வரக்கூடிய கெமிக்கல்ஸ்னால வரக்கூடிய பாதிப்புகள், அதாவது விசரல் ஃபேட்மோ அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வெஸ்டர்ன் பாப்புலேஷனை கம்பேர் பண்ணும்போது நமக்கு BMI குறியீடு கட் ஆஃப் 2.5 கம்மியாக வச்சுருக்கோம். ஸோ இந்த கிளாஸ் 1 ஒபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி கிளாஸ் 2, கிளாஸ் 3 ஒபீஸ், அதாவது BMI குறியீடு 32.5க்கு மேலே இருந்தால் கிளாஸ் 2, 37.5க்கு மேலே இருந்தால் கிளாஸ் 3, அதுக்கு மேலே 50க்கு மேலாம் போனால் சூப்பர் ஒபீஸ்ன்றோம். ஒபிசிட்டியில் பல்வேறு டைப் இருக்காங்க, பல்வேறு வகையான பேஷண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அதற்கு மேலே இருக்கவங்களுக்கு சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு it's Taylor மேட் தான். அதாவது எல்லாரும் ஒரே ப்ரொசீஜர் நான் எல்லாருக்கும் சர்க்கரை வியாதி இருக்கவங்களாம் வாங்க லைனில் நில்லுங்க, 3 பண்ணால் 1 ஃப்ரீ அப்படின்னு பண்ண போகிறது கிடையாது. அப்படின்னு நினச்சிக்காதீங்க. யார் யாருக்கு அது ஒர்க் ஆகும் அப்படின்றத பேஸ்லைனாக நம்ம சில பரிசோதனைகள் செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதுதான் வந்து இந்த மெட்டபாலிக் சர்ஜரியோட கான்செப்ட். இந்த சர்ஜரி வந்து லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி மாதிரி ரொம்ப ஒரு எளிமையான ப்ரொசீஜர். உங்களுக்கு ஒரு வலியோ ஒரு பெரிய தழும்போ இருக்க போகிறது கிடையாது. 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும். யூஸ்வலாக இந்த சர்ஜரிக்கு அப்புறம் 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஞ்சி நடக்கலாம், நார்மலாக பேசிகிட்டு இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். லிக்விட் டயட் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சாயங்காலம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டே ஃபிட்டாக இருந்தீங்கன்னா அடுத்த நாள் வீட்டுக்கு போயிடலாம். இல்லை மேக்ஸிமம் 1 மோர் டே நீங்கள் இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோதான். 2 நாள் இங்கே இருக்க மாதிரி இருக்கும். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்களோட சுகர் அளவு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கண்ட்ரோலில் வந்துடும். இந்த கான்செப்ட் பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்கள். நீங்கள் எது எதுக்கோ கூகுள் பண்ணுறீங்க, எது எதுக்கோ வாட்ஸ்அப்பில் மீம்ஸ்லாம் அனுப்புகிறீங்க, இதை பற்றியும் நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கள். மக்களிடையே இந்த விழிப்புணர்வை பரப்புங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட நீங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். சயின்டிஃபிக் பேப்பர்ஸாக இதை பற்றி என்ன இருக்குன்றதை பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ்ட்டை போய் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதற்கான எக்ஸ்பர்ட்ஸ் நாங்கள் இருக்கோம், என்ன மாதிரி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அவங்க கூடயும் உங்களோட டயட்டிஷியன் கூடயும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதற்கப்புறமா யாருக்கு எந்த ப்ரொசீஜர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத எக்ஸ்பர்ட்டை டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.